நான் எதுவுமே செய்யலைங்க, நான் சிவனேன்னு இருந்தேன், தேவையில்லாமல் வம்பு என்னை தேடி வந்துச்சு. காரணமே இல்லாமல் பேசினாங்க, காரணமே இல்லாமல் சண்டை போட்டாங்க. ரிஷபராசி அன்பர்கள் உங்களுக்கு வந்து பாருங்கள், குடும்பத்தில் சந்தோஷம், நிம்மதி, மகிழ்ச்சி, ஒரு குதூகலம், மன நிறைவு இது எல்லாமே கிடைக்கும் இல்லைங்களா? அதனால் நம்மளுக்கு வசதி வாய்ப்பு நிறைய கொடுத்துருவார், கவலைப்படணும் அப்படின்ற அவசியமே இல்லைங்க. அதே மாதிரி எதிரிகள் எதிராளிகள் அப்படின்றது கிடையாது ரிஷபத்துக்கு. தலைகுனிவுக்கெல்லாம் இப்போ ஒரு தீர்வு அப்படின்றது கிடைக்கும். ரிஷபராசி அன்பர்கள், பொதுவாக ரிஷபராசிக்கு இந்த குரு பகவான் எந்த பாவத்துக்கு வந்திருக்காரு அப்படின்னா மிதுனம் 2ஆம் பாவம். அப்போ உங்களுக்கு வந்திருக்க குரு வந்து பாருங்க, தன குடும்ப வாக்குஸ்தானத்துல வந்து உட்கார்ந்துருக்காரு. இவ்வளோ நாள் வரைக்கும் ரிஷபத்துக்கு ஜென்ம குருவாக இருந்தார். ஜென்ம குருவாக இருந்து நிறைய ரிஷபராசி அன்பர்கள் வந்து பார்த்தீங்கன்னா, நான் எதுவுமே செய்யலைங்க, நான் சிவனேன்னு இருந்தேன், தேவையில்லாமல் வம்பு என்னை தேடி வந்துச்சு அப்படின்ற மாதிரி நிறைய பேர் வந்து கஷ்டப்பட்டீங்க. அதுக்கும் மேலே வந்து பாருங்க, நம்ம பாட்டன் வீட்டில் சிவனேன்னு உட்கார்ந்துருந்தோம், எதிர் வீட்டுக்காரி, பக்கத்து வீட்டுக்காரி, பின்னாடி வீட்டுக்காரி, 2 தெரு தள்ளி இருக்கவெல்லாம் வந்து அக்கா எனக்கா நல்லா இருக்கியா ஏதுக்கா அப்படின்ற மாதிரி நல்லா பேசி காரணமே இல்லாமல் பேசினாங்க, காரணமே இல்லாமல் சண்டை போட்டாங்க. இது ஏதோ ஒரு வார்த்தை சொல்லுவாங்க பார்த்தீங்களா, மடியை பிடிச்சி பழகி முடியை பிடிச்சி சண்டை போட்ட கதையை அமைஞ்சிச்சு நிறைய ரிஷபராசி அன்பர்களுக்கு. அதுக்கும் மேலே சாதாரணமாக பேச போயிட்டு அது ஒரு அவ பேர் அவ சொல் இந்த மாதிரி எல்லாம் வந்து ஆளானாங்க. அதுக்கும் மேலே நிறைய ரிஷபராசி அன்பர்கள் இடம் மாற்றம், தொழில் மாற்றம் இதெல்லாமே நடந்துச்சு தான். அப்படிப்பட்ட ரிஷபராசி அன்பர்கள் உங்களுக்கு இந்த 2ஆம் பாவம் அப்படின்றது என்ன சொல்லுவாங்க அப்படின்னா தன குடும்ப வாக்குஸ்தானம் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த தன குடும்ப வாக்குஸ்தானத்துல குரு பகவான் வந்து உட்கார்ந்து இருக்கிறதுனால இவர் என்ன சொல்றாங்க அப்படின்னா குடும்ப குரு அப்படின்னு சொல்றாங்க. அப்ப குடும்ப குரு என்னென்ன மாதிரி நற்பலன்களை நம்மளுக்கு கொடுப்பாரு அப்படின்னா ரிஷபராசி அன்பர்கள் உங்களுக்கு வந்து பாருங்க, குடும்பத்துல சந்தோஷம், நிம்மதி, மகிழ்ச்சி, ஒரு குதூகலம், மன நிறைவு இது எல்லாமே கிடைக்கும். பிள்ளைங்க ரீதியாக, ஃபேமிலி ரீதியாக இருந்து வந்த சில பல காம்ப்ளிகேஷன்ஸ் எல்லாம் நம்மளுக்கு வந்து நல்லாவே குறைஞ்சிடும். ஒரு சிலருக்கு காணாமையும் போயிடும் அப்படின்னு சொல்லலாம். சரி, இருந்தாலும் இது தன குடும்ப வாக்குஸ்தானம் அப்படின்றதுனால ரிஷபராசி சுக்கிரனோட ஆதிக்கம் பெற்ற ராசி. குரு பகவான் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப ஃபேவரான ஒரு பிளானட் கிடையாது, ஒரு ஆப்போசிட் டீம் அப்படின்னு சொல்லலாம். அப்போ ரிஷபராசி அன்பர்கள் ஒரு சிலதுல கொஞ்சம் ஒரு 1% கவனமாக இருந்துக்கோங்க அப்படின்னு, அதாவது 1% பாதிப்பு நம்ம அந்த ஒரு கொஞ்சம் கவனமாக இருந்துக்கணும் அப்படின்னு சொல்லலாம். எதில் அப்படின்னா நம்ம பேசக்கூடிய வார்த்தைகள் சட்டுன்னு வந்து பார்த்தீங்கன்னா பேசிடாதீங்க. பொதுவாக ரிஷபம் யாரையுமே பகச்சிக்க மாட்டாங்க, நம்ம உண்டு நம்ம வேலை உண்டுன்னு இருக்கக்கூடியவங்க தான் நம்ம. இருந்தாலும் வந்து பாருங்க, நம்ம சாதாரணமாக ஒரு வார்த்தை பேச போக அந்த வார்த்தைக்கு கண்ணு, மூக்கு, காது, வாயெல்லாம் வச்சு அதை பெருசாக வந்து ஒரு கிரியேட் பண்ணி ஒரு சினாரியோ கிரியேட் பண்ணிடுவாங்க நம்ம சுற்றி இருக்கவங்க. அதனால் நம்ம வாக்குல மட்டும் கொஞ்சம் கவனம் அப்படின்றது வச்சுக்கோங்க. மற்றபடி தன குடும்ப வாக்குஸ்தானத்தில் வந்து உட்கார்ந்துட்டு இருக்கவர் பொதுவாக தனம் அப்படின்னாலே இவர் நிறைய கொடுத்துருவார். ஏன்னா இவர் பொன்னன், தனவான் இல்லைங்களா? அதனால நம்மளுக்கு வசதி வாய்ப்பு நிறைய கொடுத்துருவார், கவலைப்படணும் அப்படின்ற அவசியமே இல்லைங்க. சரி, அதுக்கு மேலே குருனோட பார்வை 6ஆம் பாவம் ருணரோக சத்ருஸ்தானத்துல குருனோட பார்வை இருக்கிறதுனால ரிஷபராசி அன்பர்கள் நிறைய பேர் வந்து பாருங்க, கடன் ஏதாவது வாங்கி இருந்தீங்க அப்படின்னா கடனை வந்து பார்த்தீங்கன்னா அழகாக கிளியர் பண்ணக்கூடிய காலகட்டம். பெரிய லெவல்ல கடன் இந்த காலகட்டத்தில் வாங்காதீங்க. நீங்கள் கடனை வந்து அடைக்கக்கூடிய காலகட்டம். பெரிய லெவல்ல ஒரு இன்வெஸ்ட்மெண்ட்டு கடன் பெரிய கோடிக்கணக்கில் வாங்குற காலகட்டம் இது கிடையாது, அடைக்கக்கூடிய காலகட்டம் அப்படின்னு சொல்லலாம். அதே மாதிரி நோய்கள் ஏதாவது இருக்குது அப்படின்னா அந்த நோயில் பெரிய விமோச்சனம் அப்படின்றது கிடைக்கும். இது வரைக்கும் எனக்கு எந்த காம்ப்ளிகேஷன்ஸும் இல்லைங்க, சுய ஜாதகத்தில் குரு அவ்வளோ நல்லா இல்லை அப்படின்னா என்ன ஆகும், 8ல் இருக்காரு, 6 8 12ல் இருக்காரு, முக்கியமாக 8ல் இருக்காரு அப்படின்னும் போது ஒரு சிலருக்கு வந்து பாருங்க உடல் ரீதியான உபாதைகள், வயிறு சம்பந்தப்பட்ட தொந்தரவு, இந்த மாதிரி வந்து நம்ம கொஞ்சம் ஹாஸ்பிட்டலில் போய் அட்மிட் ஆகிற மாதிரி ஒரு நிறைய பயப்பட வேண்டியதில்லை. ஒரு நாள் 2 நாள் அந்த மாதிரி நம்ம சான்ஸும் இருக்குது ஒரு சிலருக்கு. பெரும்பாலும் சூப்பராக இருக்குது, கவலைப்பட வேண்டாம், சரிங்களா? அதே மாதிரி எதிரிகள் எதிராளிகள் அப்படின்றது கிடையாது ரிஷபத்துக்கு. நான் முன்னமே சொன்ன மாதிரி நம்ம சிவனேன்னு இருந்தால் கூட வழியே ஏதாவது வந்து நம்ம தலை மேலே உட்காந்துச்சுன்னா தான் உண்டு. ஸோ நம்மளா போய் பகச்சிக்கிறது அப்படின்றது ரிஷபத்துக்கு கிடையாது. ஏன்னா ரிஷபம் வெரி கூல் பர்சனாலிட்டிஸ், யாருக்கிட்டையும் சண்டை போட மாட்டாங்க, யாரையும் ஹர்ட் பண்ண மாட்டாங்க. மற்றவங்க ரொம்ப கஷ்டப்பட்டாங்கன்னா எனக்கு அது வந்து ஒரு நான் இன்னும் பெருசாக தப்பு செஞ்சிட்ட மாதிரி இருக்குது, நான் உங்களை கஷ்டப்படுத்திட்ட மாதிரி இருக்குது, காயப்படுத்திட்ட மாதிரி இருக்குன்னு 3 நாள் 4 நாள் இவங்க தூங்க மாட்டாங்க. அப்படிப்பட்ட பர்சனாலிட்டிஸாக ரிஷபராசி அன்பர்கள். சரி, அப்போ இந்த 6ஆம் பாவம் அப்படின்றது கடனை போக்கக்கூடியவர், நோயை போக்கக்கூடியவர், எதிரிகள் யாரும் கிடையாது. அப்படி எதிரிகள் யாராவது இருந்தாலும் காணாமல் போயிடுவாங்க அப்படி சொல்லலாம். அதுக்கப்புறம் குடும்ப குருவாக இருந்து 8ஆம் பாவத்தை பார்க்கறதுனால நான் முன்னமே சொன்ன மாதிரி கொஞ்சம் ஒரு சிலருக்கு இந்த ஹாஸ்பிட்டல் ரீதியான காம்ப்ளிகேஷன்ஸ் வரத்துக்கு வாய்ப்பு உண்டு, மேக்சிமம் கிடையாது அப்படின்னு சொல்லலாம். 8ஆம் பாவத்தை பார்க்கறதுனால ஆல்ரெடி வந்து பாருங்க ஏதோ ஒரு காரணத்தினால அசிங்கம், அவமானம், தலைகுனிவு, போன வருஷம்லாம் வந்து ஜென்ம குரு இல்லைங்களா, அப்ப ஏற்பட்ட தலைகுனிவுக்கெல்லாம் இப்போ ஒரு தீர்வு அப்படின்றது கிடைக்கும். இவங்க பாட்டுன்னு சிவனேன்னு தான் பாருந்தாங்க, அந்த பொம்பளை தான் தப்பு, அந்த ஆள் தான் தப்பு அப்படின்ற மாதிரி யார் உங்க மேல பழி போட்டாங்களோ அவங்கள பத்தி வந்து மக்கள் வந்து புரிஞ்சுப்பாங்க. நிறைய பேர் உங்களுக்கு ஃபேவரா பேசுவாங்க. ஆக மொத்தம் வந்து பாருங்க அந்த அவமானம், தலைக்குனிவு, அவசொல்லேருந்து வெளியே வந்துருவீங்க அப்படின்னு அர்த்தம், கவலைப்பட வேண்டாம். அதுக்கப்புறம் குடும்ப குருவா இருந்து 10ஆம் பாவம் தொழில் ஸ்தானத்தை பார்க்குறார். தொழில் ஸ்தானத்தை பார்க்குறாரு. ஆல்ரெடி வந்து பாருங்க ராகு கேது பயிற்சி இப்போ மே 18 இல்லைங்களா, அவர் வந்து பாத்தீங்கன்னா 10ஆம் பாவத்துல தான் வந்து உட்கார்றாரு. அப்ப ராகு 10ஆம் பாவத்துல வந்து உட்கார்றது ஒரு அபரிவிதமான ராஜயோகம் அப்படின்றத வந்து பாத்தீங்கன்னா ரிஷபராசி அன்பர்களுக்கு ஏற்படுத்த தான் போறாங்க. அதுக்கும் மேல சனி 11ஆம் பாவம், எது தொட்டாலும் தொடங்கும். அதாவது இந்த 3 பயிற்சியுமே ரொம்ப சூப்பர் டூப்பராக இருக்கிறது யாருக்கு அப்படின்னா ஃபர்ஸ்ட் ரிஷபத்துக்கு தான். எக்ஸ்ட்ராடினரியா இருக்கு. சுயஜாதகத்துல அந்த கிரகங்கள் நல்ல பாவத்துல இருந்தா மட்டும் போதுமானதுங்க. அதாவது சுயஜாதகத்துல சனி நல்லா இருந்தாரு அப்படின்னா அடிச்சு தூக்கிடலாம் அப்படின்னு சொல்லலாம். அதே மாதிரி குரு பகவான் நல்லா இருந்தாலும் ராகு நல்லா இருந்தாலும் நல்லா இல்லைனாலும் பிரச்சனை இல்லை, இங்க நல்ல பாவத்துல தான் இருக்காரு. அதுக்கும் மேல குருனோட பார்வை ராகு மேல இருக்கு. குரு சண்டால யோகம் அப்படின்னு சொல்லுவாங்க. எல்லா ராசியினருக்குமே ராகு மேல குருனோட பார்வை இருக்கு. அப்ப அந்த குரு சண்டால யோகம் அப்படின்றதுக்கு கவலைப்பட வேண்டாம். கேது மட்டும்தான் ஒரு சின்ன மைனஸ். அந்த கேத்துவையும் ரொம்ப ஈஸியாக பசிஃபை பண்ணிடலாம் நம்ம தெருநாய்களுக்கு உணவு கொடுக்கறது மூலியமா, சரிங்களா?
ஆக எல்லாமே ரொம்ப சூப்பர் டூப்பராக இருக்கிறது யாருக்கு அப்படின்னா ஃபர்ஸ்ட் ரிஷபத்துக்கு தான். அப்போ நான் இதுக்கு மேலே என்ன சொல்றது, ரொம்ப சூப்பராக இருக்குங்க. சுயஜாதகத்தில் முக்கியமாக சனி பகவான் நல்லா இருந்தால் மட்டும் போதுமானது. ரிஷபம் நீங்கள் வந்து யாரு, நீங்கள் எந்த அளவுக்கு சாதிக்கக்கூடியவங்க, உங்களோட திறமை என்ன, உங்களோட கெப்பாபிலிட்டி என்ன, நீங்கள் என்ன டிசர்வ் பண்ணுறீங்களோ, அதாவது நீங்கள் you can receive whatever you deserve அப்படின்னு சொல்லலாம். அதாவது நீங்கள் என்னென்னலாம் டிசர்வ் பண்ணுறீங்களோ அத்தனையும் உங்களுக்கு கிடைக்கும் அப்படின்றது தான் உண்மை. இப்போ ஒரு சிலர் கேட்பாங்க, கரெக்டுங்க, கிரகம்லாம் சூப்பராக இருக்குது, நாங்கள் வீட்லேயே உட்காந்துருந்தா அதெல்லாம் கிடச்சிடுமா அப்படின்னா அப்படி கிடையாதுங்க. நீங்கள் பொதுவாக வந்து பாருங்கள், நம்மளுக்கு நேரமும் காலமும் சந்தர்ப்பமும் சூழ்நிலையும் கிரகங்களோட ஒரு பாவம் உட்கார்ற பாவமும் நல்லா இல்லை அப்படின்னா நம்ம என்ன முயற்சி பண்ணாலும் நம்மளுக்கு 100 ரூபாய் கிடைக்கணும் அப்படின்னா 10 ரூபாய் தான் கிடைக்குது இல்லைங்களா? ஆனால் இவங்கெல்லாம் நல்லா இருக்காங்க அப்படின் போது நம்ம 100 ரூபாய்க்கு முயற்சி பண்ணணும், 150 ரூபாய் கிடைக்கும். இதை தான் வந்து லக் அப்படின்னு சொல்கிறாங்க பார்த்தீங்களா? அது வந்து பாருங்க ரிஷபத்துக்கு ரொம்பவே சூப்பராக இருக்குது அப்படின்னு தான் சொல்லணும். ஆக ரிஷபராசி அன்பர்கள் குடும்ப குருவா வந்து உங்களுக்கு நிறைய நற்பலன்களை அவர் செய்ய போறாரு அப்படின்றதுல எந்த விதமான சந்தேகமும் இல்லை. சரி, இதுக்கும் மேலே வந்து பாருங்க, நம்ம சூப்பராக இருக்குது அப்படின்னாலும் நம்ம ஏதாவது ஒரு பரிகாரம் அப்படின்னு சொல்லதானே செய்வோம். அந்த விதத்தில் ரிஷபராசி அன்பர்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா தஞ்சாவூர் பக்கத்தில் தென்குடி திட்டை அப்படின்ற ஊர் இருக்குங்க. இங்கே வந்து பாருங்க வசிஷ்டேஸ்வரர் அப்படின்ற ஈசன் ஸ்தலம். அங்கே அம்பிகை இருப்பா. ரெண்டு பேரையும் வழிபாடு பண்ணிட்டு குரு பகவானை வழிபாடு பண்ணிட்டு நீங்கள் வர்றது நல்லது. இது குரு பயிற்சிக்கு முன்னமே நீங்கள் போயிட்டு வரீங்க அப்படின்னா ரொம்ப நல்லது. முடியல அப்படின்னா குரு பயிற்சி ஆரம்பித்த பின்னாடியும் நீங்கள் போயிட்டு வரலாம். ஒரு முறை போயிட்டு வாங்க, நிறைய நற்பலன்கள் கொடுக்கும். அதுக்கும் மேலே இந்த ஒரு வருஷமும் நாங்கள் ஏதாவது வழிபாடு பண்ணால் சூப்பராக இருப்போமா அப்படின்னு கேட்டால் நீங்கள் ஆல்ரெடி சூப்பராக தான் இருக்க போகிறீங்க. உங்களோட டெஸ்டினி நீங்கள் அடைய போகிறீங்க. பட் பியாண்ட் that நம்ம பொதுவாக வந்து பாருங்கள், ரிஷபத்துக்கு இந்த 2.5 வருஷமே சக்ஸஸ்க்கான வருடங்கள் அப்படின்னு நம்ம சொல்லலாம். 2.5 வருஷமே ரொம்ப சூப்பர் டூப்பராக இருக்குது. ஏன்னா சனி 2.5 வருஷம் இல்லைங்களா, குரு பகவான் ஒரு வருஷம், ராகு கேது 1.5 வருஷம். சரி, நல்லா இருக்குது அப்படின்றதால நம்ம என்ன பண்ணலாம் அப்படின்னா நம்மளோட சக்ஸஸ் இன்னும் அதிகமாகிறதுக்கு, இன்னும் நம்ம ஷைன் ஆகிறதுக்கு, இன்னும் பர்ஃபெக்டாக தொழிலில் மேலோங்கி நிற்கிறதுக்கு ஒன்று செய்யலாம். என்ன அப்படின்னா அம்பிகையை வழிபாடு பண்ணலாம். அம்பிகையை என்ன வழிபாடு பண்ணலாம் அப்படின்னா லலிதா சஹஸ்ரநாமம், அபிராமி அந்தாதி, இல்லைன்னா மகிஷாசுர மர்தினி ஸ்லோகம் தினம்தோறும் 10 நிமிஷம் தான் ஆகும். இப்போ லலிதா சஹஸ்ரநாமம் அபிராமி அந்தாதினாலும் கொஞ்சம் லேட் ஆகும் படிக்கிறதுக்கு இல்லைங்களா? இது வந்து மகிஷாசுர மர்தினி ஸ்லோகம் கரெக்டாக 10 நிமிஷம் தான் ஆகும். தினம்தோறும் பாராயணம் பண்ணிட்டு வாழ்க்கையில உயரணும் அப்படின்ற ஒரு குறிக்கோளை நோக்கி ஓடுங்க, யாராலையும் உங்களை தடுக்க முடியாது அப்படின்னு தான் சொல்லணும். வாழ்த்துக்கள்.